அட கடவுளே, ஊர்ல இப்படியும் கூடவா மனுஷங்க இருக்காங்க அப்படின்ற மாதிரி இந்த வீடியோவை பார்க்கும்போது நமக்கு தோணும். andhra pradesh த்துல பிரகாசம் மாவட்டத்துல குடிபோதையில் இருந்த ஒருத்தர் தன்னுடைய மனைவியை கொடூரமா தாக்குன அதிர்ச்சிக்குரிய சம்பவம் ஒன்று வெளியாகிருக்கு. இந்த சம்பவம் தர்லுபாடு மண்டலத்துல இருக்கக்கூடிய கலுஜோபால்டு எஸ்சி காலனில நிகழ்ந்ததா தகவல் வெளியாயிருக்கு. சம்பவத்துல வீடியோ தற்போது சமூக ஊடகங்கள்ல பரவலா வைரலாகிட்டு இருக்கு. வீடியோவுல ஒரு ஆண் தன்னுடைய மனைவியோட கைகளை கம்பத்துல கட்டி வச்சு பெல்ட்டால அடிக்கக்கூடிய காட்சிகள் பதிவாயிருக்கு. அந்த பெண் வலியால அலறி அழக்கூடிய துயரமான காட்சியும் இதுல இடம்பெற்றிருந்திருக்கு. அந்த நபர் அடிக்கும் போது மற்றொரு பெண் அவரை தடுக்க முயற்சிக்கிறாங்க. அந்த பெண் பாதிக்கப்பட்டவருடைய தாய் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இருந்தாலுமே கணவர் தன்னுடைய மனைவியை தொடர்ந்து அடிக்கவே செஞ்சாருன்ற மாதிரியும் தெரிய வருது. இந்த நிலையில குற்றம் சாட்டப்பட்டவர் குருநாதம் பாலாஜின்ற மாதிரி அடையாளம் காணப்பட்டிருக்காரு. அவர் சம்பவம் நிகழ்ந்த வேளையில மது போதையில இருந்ததாகவும் தன்னுடைய மனைவியை பின்னால் இருந்து உதச்சு காரணமில்லாம உடல் ரீதியா சித்திரவதை செஞ்சதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இந்த சம்பவம் எப்போ நடந்துச்சுங்கிறது தான் தெளிவான தகவல் இல்ல. ஆனா சம்பவ வீடியோ இப்போ சமூக ஊடகங்கள்ல வெளியாகி பரவலா பகிரப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது சமூகத்துல பெரும் சலசலப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த கொடூர தாக்குதல் சம்பவத்திற்கு சமூக ஊடகங்கள்ல கடுமையான விமர்சனங்கள் எழுந்திருக்கு. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும்ன்ற மாதிரியும் குற்றவாளி மேல கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கணும்ன்ற மாதிரியும் நிறைய பேர் வலியுறுத்திக்கிட்டு இருக்காங்க.